நபி அலை சலாத் பெருநாளுடைய தொலைக்கு பெண்களை வர சொன்னார்கள் ஆனா அந்த பெண்கள் எவ்வாறான ஆடைகளை அணிய வேண்டும் இமாம் புகாரி ரஹமது அவர்கள் ஹதீஸை தெளிவாக கொண்டு வருகிறார்கள் செல்லலாக அலை விசேஷம் சொன்னார்கள் நீங்கள் பெண்கள் நீங்கள் முகமூடிகளை நீங்கள் முக்காடுகளை அணிந்துவிட்டு நீங்கள் வாருங்கள் என்பால் சொன்னார்கள் ஜில்பாபு என்று சொல்லக்கூடிய முக்காடுகளை நீங்கள் உடம்பை மறைக்கக்கூடிய அந்த ஆடையை நீங்கள் அணிந்து வாருங்கள் என்பால் சொல்லுகிறார்கள் சொன்ன சமயத்தில் சஹாபா பெண்கள் நபியர்களை பார்த்து கேட்கிறார்கள் யார் சொல்லா எங்களிடம் ஜில்பாபுகள் என்றால் நாங்கள் என்ன செய்வது சொன்னார்கள் அடுத்த பெண்களும் இரவலாக கேட்டு வாங்கி அதனை உடுத்து வாருங்கள் என்பா சொன்னார்கள் உடம்பை காட்டிக் கொண்டு வர சொல்லவில்லை செல்லலாஹெல்லம் நீங்கள் பெண்ணாடிய தினத்திலே ஆண்களை போல் புத்தாடை அணிந்து கொண்டு வர வேண்டும் என்பா நபி அவர் சொல்லவில்லை அந்த நாளிலே நீங்கள் பெண்கள் வருவதாக இருந்தால் உங்களை நீங்கள் மறைத்து விட்டு வாருங்கள் சொன்னார்கள் ஆனால் இன்று பள்ளி வாசல்களாக இருக்கலாம் இன்று திடல்களாக இருக்கலாம் இன்று பெண்கள் எவ்வாறு அந்த இடங்களுக்கு தொழுவிக்கு செல்கிறார்கள் இன்று வாங்கி வைத்திருக்கக்கூடிய ஆடைகளை அடுத்தவர்களுக்கு காட்டுவதற்காக வேண்டி அந்த தொழக்கூடிய இடங்களுக்கு வருகிறார்கள் தொழுகை பாத்திரான தொழுகையாக அவர்கள் அனைவருடைய தொழுகையும் ஆகிவிடுகிறது அன்பான சகோதரனே தொழுகையிலே முகத்தையும் இரண்டு மணிக்கட்டையும் தான் திறக்க முடியும் இதில் யாரிடமும் கருத்து வேற்றுமை கிடையாதே ஒரு பெண்ணாக இருந்தால் அந்த பெண்ணுடைய முகத்துடைய இந்த அளவும் இன்னும் இந்த இரண்டு அந்த பெண்ணுடைய உறுப்புகளாக விளங்க முடியும் மற்ற ஏனைய பகுதியில் மறைக்கப்பட வேண்டும் ஆனால் ஒரு பெண் அந்த மணிக்கட்டுக்கு மேலால் அவளுடைய ஆடையை கொண்டு வந்தாலும் அந்த பகுதி விலங்குமாக இருந்தால் தொழுகை பாத்தில் பாதம் விளங்குமாக இருந்தாலும் ஆனால் இன்று வரக்கூடிய பெண்களுடைய நிலைமை எவ்வாறு இருக்கிறது அது பள்ளிகளாக இருக்கலாம் அல்லது நீங்கள் கூட்டிக்கொண்டு செல்லக்கூடிய மைதானங்களாக இருக்கலாம் திடல்கள் அல்ல மைதானங்களாக இருக்கலாம் அன்பான எம்முடைய எம்முடைய பெண்களை பெண்களை நாம் நாம் இருந்து பள்ளிக்கோ அல்லது மைதானங்களுக்கோ எவ்வாறு அனுப்புகிறோம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும் ஒழுங்கான ஆடைகளுடன் அந்த பெண்களை அனுப்புவது எம்முடைய கடமை அன்பான சகோதரர்களை அடுத்தது அன்பான சகோதரிகளை பெண்ணாளுடைய தினத்திலே ஆண்கள் நறுமணங்களை பூசுவது இது விரும்பத்தக்கதே முஸ்தபாக இருந்து கொண்டிருக்கிறது ஆனால் இன்று பெண்களும் இன்று நறுமணங்களை பூசிக்கொண்டு தொழக்கூடிய இடங்களுக்கு செல்கிறார்கள் பாதைகளிலே நறுமணத்தோடு செல்கிறார்கள் இது எந்த நபியுடைய சுண்ண அன்பாத சகோதரனே இதனை நாம் பெண்களுக்கு வலியுறுத்த வேண்டும்

அவள் நர்மணத்தை பூசிக்கொண்டு ஒரு கூட்டத்தை அவர் கடந்து செல்கிறாள் அந்த கூட்டத்தில் உள்ளவர்கள் அந்த பெண்ணுடைய நறுமணத்தை அவர்கள் முகர்ந்து விடுவார்களாக இருந்தால் அந்த பெண்மணி விபச்சார் என்பா என்பார் சொல்லிக் காட்டினார்கள் இன்று எவ்வாறு இருந்து கொண்டு இருக்கிறது அன்பால் இன்று ஆடைகளை உடுத்துக் கொண்டு வருகிறார்கள் எப்படிப்பட்ட ஆடை தன்னுடைய உடம்பினுடைய பருமன் விளங்கக்கூடிய ஆடை தமிழ் உடம்பினுடைய அங்க அவயங்கள் வெளியே வழங்கக்கூடிய ஆடைகளை இன்று பெண்கள் இன்று பள்ளி வாசல்கள் என்ற குருமத்து கூட இல்லாமல் இன்று தொழுகை என்ற குருமத்தில் இல்லாமல் இன்று உடுத்து வருகின்றார்கள் அன்பான் சகோதரர்களை பெரியார்களே இது எல்லா காலத்திலும் உள்ள விடயம் நபி அலை சல்லாத்துலாம் அரு சொன்ன ஹதீஸ் முஸ்லீம் ஷரீபிலே கிதாபு பாஸுடைய பாடத்திலே வந்திருக்கிறது சல்லல்லாஹு அலை வசலாம் சொன்னார்கள் சின்ஃபானி மீனாகர் என்றார் இரண்டு கூட்டம் நரகவாதி என்பார் சொன்னார்கள் அதில் ஒரு கூட்டத்தை நபியார் சொன்னார்கள் நிசா உன் காசியாத்துன் ஆரியார் உமீலாத்துன் மா அயிலாத் வர் சுண்ண புக்தில் மா

ஒட்டகத்துடைய திமில்களை போல் ஆடிக்கொண்டிருக்கும் இன்று எத்தனை பெண்கள் வீதிகளில் இன்று தலைமுடிகளை கொண்டு செல்கிறார்கள் எம்முடைய இஸ்லாமிய சகோதரிகள் இஸ்லாமிய தாய்மார்கள் எங்களுடைய எத்தனை சகோதரிகள் எங்களுடைய எத்தனை மனைவிமார்கள் இன்று வீதிகளிலே தலை தலைமூடிகளை காத்திக்கொண்டு செல்லக்கூடியவர்கள் வீதிகளிலே முக்காறு அணியாளமல் செல்லக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் செல்லல்லாகும் அலைவர்சன் சொன்னார்கள் இப்படிப்பட்ட பெண்கள் லா ஜன்னா சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள் வலா எஜிதின் ரீஹாஹா அந்த சொர்க்கத்துடைய நறுமணத்தை கூட நுகரமாட்டாய்மா சொல்லி காட்டினார்கள் இன்று நாம் எவ்வளவு நாம் செலவழிக்குகிறோம் எத்தனை ரூபாய்களை வாங்கி எத்தனை ரூபாய்க்களை கஷ்டத்தோடு நரகத்தை சம்பாதிக்கிறோமா நன்மைகளை சம்பாதிக்கிறோமா அல்லது பாவத்தை சம்பாதிக்கிறோமா சகோதரி பெரியார்களை இந்த பின்னாளுடைய தினத்திலே நாம் பள்ளி வாசலுக்கு பெண்கள் வருகிறார்கள் அல்லது மைதானங்களுக்கு போகிறார்கள் என்று சொன்னால் எந்த ஆடையுடன் போகிறார்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும் எப்படிப்பட்ட ஆடைகளுடன் நம்முடைய கொண்டு செல்கிறோம் நாம் விபச்சார்களா அல்லது நரகவாதிகளாக்கிறோமா எம்முடைய கரத்திலே அல்ல இந்த கடமைகளை தந்திருக்கிறான் எனவே சென்றுவிட்டு பெண்ணாட்களை போன்றும் இந்த பெண்ணாட்கள் ஆய்விடக் கூடாது பள்ளி வாசலுக்கு தொடரக்கூடிய சமயம் வரக்கூடிய சமயம் இவைகளை நாம் எவ்வாறு பேணி நடக்க வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் அதே போன்றுதான் இந்த ஆதாபுகளை பேணிக் கொள்ள வேண்டும் இருக்கிறது என்பதற்காக வேண்டிய அணிவதல்ல வீட்டுக்குள் காட்ட வேண்டிய அலங்காரத்தை வீதிகளிலே நாம் காட்டுவது கிடையாது வீட்டுக்குள்ளே ஒரு பெண் தன்னுடைய கணவனுக்கு முன்னால் எவ்வளவு அலங்காரத்தை வெளிப்படுத்த முடியும் ஆனால் வீதிகளிலே வெளிப்படுத்துவது கிடையாது வீதிகளிலே அந்நியவர்களுக்கு முன்னால் அலங்காரங்களை வெளிப்படுத்துவது கிடையாது இதுதான் எம்முடைய நபி அவர்கள் சொல்லி தந்த சுண்ண அன்பான சகோதரனே இந்த பயான் உங்களுக்கு பயனாக இருந்தால் தயவு செய்து தமிழில் குருவான் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுடன் பகிர்ந்து இறைவனின் மேலான நன்மைகளை பெறுங்கள் ஜிசாக்முல்லா ஹைரன்